கிழமையிலேயே நீங்கள் முதல் யூரின் போகிறீங்க இல்லையா, காலையில் எழுந்திருத்து காலையில் ஏஞ்சி முதல் முறையாக யூரின் போகிறீங்க இல்லையா, அந்த யூரின் ஒரு டப்பாவில் பிடிச்சு வச்சுக்கிட்டு அந்த டப்பாவில் உங்களோட இந்த நாட்டு கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லையா, இந்த கொட்டைப்பாக்கை வந்து அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு மறாவது நாள் அந்த டப்பாவிலேருந்து, அதாவது இப்போ ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறீங்க, திங்கக்கிழமையை ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் இந்த உங்களோட யூரினில் போட்டு ஊற வச்சிடுறீங்க. ஊற வச்சிடுறீங்க. ஊற வச்சுட்டு திருப்பி மறாவது நாள் திங்கக்கிழமை காலையில் எடுத்து காலையில் அந்த டப்பாவிலேருந்து நீங்கள் யூரின் ஊற வச்ச நாட்டு கொட்டைப்பாக்க டப்பாவிலேருந்து எடுத்து அதை எடுத்து நிழலில் வச்சு உலர்த்திக்கிங்க. உலர்த்திக்கிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா சேமித்து ஒரு செம்பு டப்பிலேயோ அல்லது ஒரு மண் பாத்திரத்துலேயோ வந்து போட்டு வச்சுக்கிங்க. இதே மாதிரி தான் ஆண்களும் அந்த விந்து வந்து நல்லா ஊறி நல்லா காய்ச்சி போனதுக்கப்புறம் நீங்களும் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிங்க. இந்த இந்த கொட்டைப்பாக்கை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிங்க. ரெண்டு.